Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு தமிழ் இலக்கணத்துல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சொல்லிசை அளபெடை என்றால் என்ன? ஏற்கனவே வந்து அந்த உயிரளபெடையோட முதல் இரண்டு வகைகளை பார்த்துட்டோம். முதல் முதல்ல எதை பார்த்தோம்னா செய்யுளிசை அளபெடை என்றால் என்ன, இரண்டாவது வந்து இன்னிசை அளபெடை என்றால் என்ன அப்படின்ட்டு பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு நாம் பார்த்து கொண்டிருப்பது சொல்லிசை அளபெடை என்றால் என்ன. சரி, அதற்கான பதில சொல்லிடுவோம். அதாவது செய்யுளில் ஓசை குறையாத போதும், செய்யுளில் ஓசை குறையாத போதும் பெயர் சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக, பெயர் சொல்லானது வினை எச்ச பொருளை தருவதற்காக நீண்டு அளபெடுப்பது அல்லது மாறி அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. மறுபடியும் பார்த்துக்கோங்க, செய்யுளில் ஓசை குறையாத போதும் பெயர் சொல் வினையெச்ச பொருளை தருவதற்காக அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை என்று அழைக்கப்படுகின்றது. எடுத்துக்காட்டு உரணசை. பொதுவாக அதை எப்படி சொல்லணும்னா உரணசைன்னு சொல்லணும். அது இருக்கிற நசை என்பது விரும்புதல் அல்ல விருப்பம் என்று பொருள் தரும். அது ஒரு பெயர் சொல். அதை வினையெச்ச பொருளாக மாற்றுவதற்கு எப்படி மாற்றாங்க பாருங்க. இந்த உரணசை, அந்த சை வந்து உரணசை ஈ கூட வந்து ஒரு ஈ கூடுதலா வருது. அப்போ இந்த பெயர் சொல்லானது இந்த வினையெச்ச பொருளை தருவதற்காக நீண்ட அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. பொதுவாகவே வந்து இந்த சொல்லிசை அளபெடையில வந்து ஈ வரும். ஈ அதுல வந்ததுன்னா அது சொல்லிசை அளபெடை. இது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து மூன்று மாத்திரையாக நீண்டு ஒலிக்கும். தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து மூன்று மாத்திரையாக நீண்டு ஒலிக்கும். எப்படி? சை என்பது நெடில் எழுத்து, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை கூட ஒரு ஈ குறில் எழுத்து வந்து சேருது. இரண்டு கூட்டல் ஒன்று மூன்று. அப்போ செய்யுளில் ஓசை குறையாத போதும் பெயர் சொல்லானது வினையெச்ச பொருளை தருவதற்காக நீண்ட அளவெடுப்பது சொல்லிசை அளபெடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.